மாபெரும் இமயமலைகள் இங்கே அமர்ந்திருக்கின்றன மதுரைக்கு போய் பொதுக்குழு கலந்து ரெண்டு நாளாக நல்ல கடுமையான ஜுரம் காலையில் எழுந்து தலைவருடைய நினைவிடத்திற்கு கூட செல்ல முடியாமல் இப்பொழுதுதான் சென்றுவிட்டு வந்தேன் இந்த ஆட்சி பகுத்தறிவுவாதிகளின் பாராட்டுக்குரியது இந்த ஆட்சி பகுத்தறிவுவாதிகளின் பாராட்டுக்குரியது ஆன்மீகவாதிகளின் ஆதரவுக்கு உரியது என்னும் இரட்டை சிறகோடு எழுந்து பறக்கும் ராஜாலி பறவைதான் அம்சேகர் பாபு ஆலயம் தொழுவது சாலமும் நன்று ஆலயம் தொழுவது சாலமும் நின்று ஆலயம் காப்பது அதைவிட நன்று என்று சொல்லி ஆலயங்களை காத்து வருகிறவர் நம்முடைய சேகர்பாபு ஆயிரக்கணக்கான கோயில்களில் குடமுழுக்கு மற்றும் திருப்பணிகள் செய்து பல திருப்பங்களை ஏற்படுத்தி வரும் சேகர்பாபு தலைநகர் சென்னையில் கிழக்கு மட்டுமல்ல ஆன்மீக வானத்திலும் கிழக்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் தமிழக வரலாற்றில் கங்கை கொண்டான் கொண்டான் என்பது போல் பல கோடி மதிப்பில் உள்ள கோயில் நிலங்களை துணிச்சலாக மீட்டெடுத்த நம் சேகர்பாபு கோயில் கொண்டான் என்றே கூட சொல்ல வேண்டும் வேலெடுத்த வேலெடுத்த முருகனைப் போல் வேலெடுத்த முருகனைப் போல் வில்லெடுத்த ராமனைப் போல் பெரியார் நெஞ்சில் முள்ளெடுத்த நம் முதலமைச்சர் என்பதை அனைவரும் அர்ச்சகராகலாம் என்கிற திட்டத்தை நிறைவேற்றியவர் நம்முடைய சேகர்பாபு அவர்கள்தான் நம் திராவிட மாடல் ஆட்சியின் நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவர் என்பதை நாளை வரலாறு பேசும் இவர் அண்மையில் மூன்று அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறார்கள் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மருதமலையில் நூற்றி எண்பத்தி நாலு அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படுகிறது அதேபோல் ஈரோட்டில் நூற்றி எண்பது அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படுகிறது என் தொகுதியில் ராணிப்பேட்டையில் முன்னூற்றி பதினாலு அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கப்படுது போன்ற சாதனைகள் இவர் நிகழ்த்திவிட்டால் இருபத்தி ஒம்பதாயிரம் அடி உயரத்தில் இருக்கும் எவரெஸ்ட் சிகரத்தைகளையும் நம் தங்க தலைவர் தளபதியினுடைய புகழை பொறித்து விடுவார் என்பது இதிலே நம்ப இந்த நிகழ்ச்சியிலே அவர் நடத்துகிற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு வந்து வெறும் லைட்டாக டேபிள் லைட்டாக போட்டு வச்சிருக்கலாம் விட்டிங்கன்னா திருவாரூரில் லைட்டு போட்டிருப்பான்னு நினைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அவ்வளவு பெரிய அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி ஒவ்வொரு நிகழ்ச்சி செய்தாலும் அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற ஆற்று ஆழமும் ஆர்வமும் உள்ள ஒரு அற்புதமான தொண்டன் தான் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் தலைவரை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் முறை பேசி இருக்கிறேன் மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சீர்ப்பு வருகின்ற பொன்மலையை தக்கானை கடியை தடகுன்றில் விசையிருந்த அக்கா ஐந்து விந்து போனேனே என்று சொல்லி அடலேறு மொழி தமிழாய் இன்ப கடலேறு தனி தமிழாய் சோலை மடலேறு தமிழாய் நம் உடலேறி உயிரேறி வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள் திருவிழா யாப்பிலா பாடலேனும் யார் கவிதை ஏனும் மாப்பளா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழ நெஞ்சில் காலமெலாம் விட்டு இருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிடறிஞர் கலைஞருக்கு பிறந்த நாள் இடியா புயலா எரிமலையில் தீப்பிடம்பா வெடியா படிமுரசா வெளிச்சவரி மின்னல் கொடியா தாயின் மடியா மலர்த்தேனா மது உதட்டு முத்தம என்னவென்று சொல்லி உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்கு நெருப்பு உரிகளால் எழுதுவாரே தலைவர் கலைஞர் அவருக்கு பிறந்த நாள் பெருவிழா செந்தமிழ் செம்மா அப்புடைய நாளினர் ஆரங்கம் நிரம்பி இருக்கிறது அத்தனை பேர் இதயங்களிலேயும் தங்க தலைவர் கலைஞர் அவர்கள் நிரம்பி இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய கவி பேரரசு அவர் பேச இருக்கிறார்கள் நான் ஒன்றும் கலைஞரை பற்றிலாம் ஒன்றும் பேச போறதில்லை ஏன்னா அவங்க பேச இருக்கிறாங்க நான் ஒன்றும் புதி இந்த மேடைக்கு ஆயிரம் முறை பேசி இருக்கிறேன் கவி பேரரசு பாரதியார் தமிழை எளிமையாக்கினார் பாவேந்தர் தமிழை வலிமையாக்கினார் கண்டதாசன் இசைக்கோள் வைத்து இனிமையாக்கினார் வைரமுத்து மட்டும் தான் தமிழை நவீனம் கலந்து புதுமையாக்கினார் வானம்பாடி இயக்கத்தின் ஞானம்பாடியவர் பாரதியின் கவிதை புதுமைப்பித்தனின் கதை ரசிகமணியின் கட்டுரை என்னும் தமிழ் இலக்கியத்தின் மூன்று கடல்களில் சங்கமோ வாழ்கிறவர் நம்முடைய சாதனை மனிதர் நம்முடைய வைரமுத்து அவர்கள் சினிமாவில் சிதையாமல் சினிமாவில் சிதையாமல் அரசியலில் நுழையாமல் இலக்கிய வானில் சரகடித்து செந்தமிழ் மாலையில் சேரம் தொட்டு வரும் பறவை இவர் மதுரை ஆவணி வீதியில் வாங்க முடியாத ஆணிமுத்து இந்த வைரமுத்து நமக்கு தெரியும் நமக்கு தெரியும் வைகை அணைக்கட்டுக்குள் வைரமுத்துவின் வீடு வீடு ஊரும் முழுகி போனது வரலாறு அந்த அணைக்கட்டில் ஊரும் வீடும் வரைகி போனது நமக்கு தெரியும் முழுகி போன வரலாறு ஆனால் இன்றைய வரலாறு தெரியுமா வைரமுத்து என்னும் அணைக்கட்டுக்குள் தமிழ் உலகமே மூழ்கி கிடக்கிறது அது காலத்தின் கோலம் இது ஞானத்தின் கோலம் போர் உலகையும் புகழ் உலகையும் போற்றி பாடும் புறநான் ஒரு காட்சி உண்டு சங்ககால பாண்டியன் தலையலங்காலத்து செருவன் நெடுஞ்செடியன் போருக்குப் புறப்படுகிறான் இந்த போரிலே எதிரிகளை புறமுதங்கிட்டு ஓட செய்து வெற்றி காண்பே நான் தவறினால் புலவர்கள் என்னை பாடாது ஒழுகி என்று சுந்தர தமிழால் சூளுரை விட்டு புற சென்றான் புவியரசர்களால் நின்றாலும் கவியரசர்களாகவும் தங்களை பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் நம் தமிழ் மன்னர்கள் புகழ்க்கு கேட்டு வேண்டும் என்பதற்காக அல்ல தமிழ் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் கவியரசு என்பது சில தமிழ் அமைப்புகள் இவருக்கு தந்தப்பட்டம் அதை சில காரணங்களாக திறந்து வைத்தார்கள் கவிப்பரசு என்பது கவி பேரரசு என்பது தமிழே தமிழே தந்த பட்டம் தங்கத் தலைவர் தந்த பட்டம் தலைவர் கலைஞரோடு நீக்கமர நிறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த கவி தலைவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்ட ஒரு முழு மனித கவிதை நம்முடைய வைரமுத்து இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் பல்வேறு செய்திகளை இங்கே படம் பிடித்து காட்டுக்கொண்டே போகலாம் இவர் யோத இவருடைய நடை உரைநடையாகட்டும் கவிதையாகட்டும் எல்லாமே நம்மோடு ஏந்த வாழ்க்கையாக நம்மை கடன்பிடித்து செல்லுகிற செலுகிற எழுத்தாகத்தான் நம்முடைய கவிப்பரசு அவருடைய நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அவர் இங்கே பேச இருக்கிறார்கள் நம்முடைய தலைவரை பற்றி இங்கே பெருமருக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் நான் ஒரு தட்டெழுத்து எந்திரம் நான் ஒரு தட்டெழுத்து எந்திரம் என்னை தட்டி தட்டி தமிழ் படிக்க வைத்தது கலைஞர் என்கிற நான்கெழுத்து மந்திரம் அவர் கருத்தா நான் கருவி நான் அந்த பாரிஜாத பூவிற்கு இந்த காகித பூவின் கைவிப்பு வணக்கங்கள் மூனையில் கடந்த என்னை முற்றத்துக்கு கொண்டு வந்தவன் அந்த தங்க தலைவர் இந்த வடிதாவூர் சிறுவனுக்கு வானம் வசப்படும் என்று சொல்லி கொடுத்த அந்த தங்க தலைவருக்கு பிறந்த பெரு பணி எண்ணறிவில் எழுத்தறிவில் நுண்ணறிவில் நூலறிவில் விண்ணை தொட்ட நம்முடைய வித்தக தலைவர் கலைஞருக்கு நாள் பெருவிடா தமிழ் இன்னும் கடலுக்குள் தரைதொட்ட தலைவர் நம்முடைய தங்க தலைவர் தலைவருக்கு நாள் பெருவிழா எப்படி சொல்வது அத்தை திங்கள் லவ்வன் நிலவில் அவரும் இருந்தால் கவலை பாடுவாரே அந்த தங்கத் தலைவன் இல்லாமல் பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அந்த நினைவிடம் தாண்டி வர முடியல யாருமே எப்படியுமே பெற முடியல எப்படி தான் நம்மை விட்டு பிரிந்தாரோ அவரால் நம்மால் எப்படி அவரை விட்டு பிரிய முடிந்தது என்பது தான் எனக்கு தெரியவில்லை அந்த தங்கத் தலைவருக்கு நாள் பெருவிடா காலை இளங்குதிரோ கடலையும் பெருமுடுக்கோ வாழை குமரி எவள் வண்ண திருவரோ பாவின் சுவை கடலோ பங்கு பறக்கடலோ என்று சொல்லி சேர சோழ பாண்டிய வம்சத்தில் வந்த திராவிட நாட்டு பெருங்குடி மக்களே அன்பு சொந்தங்களே வரலாற்று தங்கங்களே சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்படிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான பழக்கங்கள் கற்பூர வாசனையும் கவனப்பூ வாசனையும் அற்புதமாய் மடக்கண்ட அருந்த விடால் இங்கே பேச பெருமக்கள் இருக்கிறார்கள் தில்லையைக்கான நந்தனின் கண்கள் வேண்டும் தில்லையைக்கான நந்தனின் கண்கள் வேண்டும் திருவிழாவைக்கான குழந்தையின் கண்கள் வேண்டும் கண்ணனைக்கான மீராவின் கண்கள் வேண்டும் காவிரியைக்கான கரிகார் சோழனின் கண்கள் வேண்டும் மலைமுகளைக்கான மயிலின் கண்கள் வேண்டும் அப்பறைக்கான அப்புதி அடிகள் வேண்டும் அடிகளின் கண்கள் வேண்டும் அண்ணாவைக்கான கலைஞரின் கண்கள் வேண்டும் கலைஞருக்கான தளபதியுடைய கண்கள் இன்றைக்கு நமக்கு எல்லாம் தகுந்து கொண்டிருக்கிறது வெண்ணிலே இடம் பிடித்தவர்கள் உண்டு இடம் பிடித்தவர்கள் உண்டு மண்ணிலே இடம் பிடித்தவர்கள் எட்டு கோடி தமிழர்களின் இதயங்களிலே இடம் பிடித்த ஒரே தலைவன் தங்க தான் காலையிலே தலைவனுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாட வேண்டும் பிறந்தநாள் விழாவுக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று சொல்ல கோபாலபுரம் சென்றேன் தலைவரை காணவில்லை சிஐடி காலனிக்கு சென்றேன் தலைவரை காணவில்லை கோட்டைக்கு சென்றேன் தலைவரை காணவில்லை நினைவிடத்திற்கு சென்றேன் தலைவரை காணவில்லை திரும்பி பார்த்தேன் தலைவருடைய குரலை ஒலித்தது எட்டு கோடி தமிழர் வசித்துக் கொண்டு அங்கே என்று ஒரு தத்துவ தலைவன் நமக்கு மட்டும் அச்சரேகை பூமத்தி ரேகை மட்டும்தான் தெரியும் அவருக்கு மட்டும் தான் ஏன் என்னுடைய வறுமை ரேகை தெரிந்தது சொல்லாக இருந்த மந்திர சொல்லாக மாற்றிய மாபெரும் தலைவன் வேணையாக கிடந்த தமிழை வித்தக கமிழகம் மாற்றிய அந்த மாபெரும் தலைவனுடைய நினைவுகளை எல்லாம் நிறைந்து பார்க்குற பொழுது எனக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை சொல்லிக்கொண்டே போகலாம் கொட்டும் மடையிலும் கொளுத்து ஒரு புது உரைக்கான புறப்பட்ட எட்டாவது அதிசயம்தான் நம்முடைய தங்க தலைவர் கலைஞரவர்கள் கடைசி முடிச்சு வரையும் போராட்டம் தானே வாழ்க்கையே போராட்டம் போராட்டமே வாழ்க்கை நாங்கள்லாம் போனோம்னா உட்காந்தோம்னா இதையே சொல்லிக்கிட்டே இருப்பார் போராட்டமே வாழ்க்கை வாழ்க்கை போராட்டம் அதான் பார்த்தீங்கன்னா கடைசியில் முடிகிற பொழுது கூட அவருடைய இறப்பு கூட போராட்டமாக தானே முடிந்தது உலகத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் நினைக்கிறோம் அப்புறம் பெரிய நாத்திகவாதி கடைசி வரையில் அது நாத்திகவாதியாகவே இருந்தார்கள் ஆனால் ஒரே ஒரு ஒரு வச்சு செய்தி நம்மளாம் தெரிஞ்சுக்கணும் அவருடைய மரணம் ஏகாதேசியில் ரகணம் தூவாதேசியில் உலகத்தில் எவனுக்குமே கிடைக்காத ஒரு பெரும் பேருந்த தலைவனுக்கு மட்டும் இருக்கு எந்த ஆன்மீகவாதிகளுக்கும் கிடையாது எந்த சாமியாருக்கும் கிடையாது இறைவனே ஆயிரமே வழிபட்டு கொண்டிருக்கிற யாருக்குமே இந்த இறப்பு கிடைக்காது ஏன்னா தான் இவருக்கு நேரடியாக பரமபாதம் வைகுந்தம் நம்மனுடைய தங்க தலைவர் கலைஞருக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிப்பட்ட பொன்னடக்கம் புறடக்கம் தன்னடக்கம் தரையடக்கம் கொண்ட மாபெரும் தலைவர் மந்திர சொல்லுக்கும் மகுடி வார்த்தைக்கும் சுந்தர விடுக்கும் சொந்தக்காரர் அல்லவா வில்லுக்கும் வவுக்கும் என்ன படி இல்லை எல்லாம் சொல்லி கொண்டே போகலாம் ஒரு நாள் அவரும் நம்ம உதவி பேசி எல்லாம் உதவி பேசுன்றோம் பேசும்போது கேட்டார்கள் அவர் யோ என்னுடைய இதில் இப்போ எழுத்துல உனக்கு என்ன ஏன் பிடிக்குன்னு கேட்டார் நான் சொன்னேன் உங்கள் எழுத்துல பிடிக்குதுனா எல்லாமே பிடிக்குமே அப்படி இருந்தார் இல்லை குறிப்பாக சொல்லியாண்டார் எனக்கு நாளைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்கன்னா உடனே சொல்ல முடியல அப்படின்னு இல்லை இன்றைக்கே சொல்லணும்னார் அது என்னால் முடியாது நாளைக்கு வர நான் நாளைக்கு வந்து பார்த்துட்டு வந்தேன் அவர் சொன்னார் எழுதியிருந்தார் போனால் வீட்டுக்கு போனால் அடுத்த நாள் காலையில் வந்து சொன்னேன் நம்ம நெகிழ்ந்து போனார்கள் அந்த எழுத்து சொன்னோன்னே என்னை கட்டி பிடிச்சிக்கினார் சொன்னார் அவர் எழுதுறாரு யாரோ ஒரு சலவை தொழிலாளி சந்தேகித்தான் ராமன் அனுப்பினான் சீதையை காட்டுக்கு ராமன் அனுப்பலாம் ராமச்சந்திரன் எப்படி கடகத்தை காட்டுக்கு அனுப்ப துணியலாமா இது செய்தி இது யாராலும் பாருங்க யாரோ ஒரு சலவை தொழிலாளி சந்தேகிக்கிறான் ராமன் அனுப்பினான் சீதையை காட்டுக்கு ராமன் வேண்டுமானால் அனுப்பலாம் ராமச்சந்திரன் எப்படி கடகத்தை காட்டுக்கு அனுப்ப துணியலாம் அப்பட்சி பிரிஞ்ச நேரம் ரெட்டா நேரம் எப்படியா இதை நீ கண்டுபிடிச்ச அப்படின்னாரு இல்லைன்னா இந்த இது என்னால் வந்து இது யாரும் உடனே புரிஞ்சிக்க முடியாதுன்னா ஆனால் இப்படி நுட்பமாக அவங்களால எப்படி தான் சொல்லவேண்டாரு அதுக்கு அடுத்தது இன்னொன்னு பிடிச்சிதுன்னா அப்படின்னு சொன்னேன் என்ன சொன்னேன் பூக்குழிலே கூட பூக்குழியில் கூட சாதி மல்லி என்ற ஒரு பூ இருக்கிறது மனிதர்களை பார்த்து பார்த்து மாதத்தை மர கூட்டம் கூட கெட்டு போய் விட்டதே என்று சொல்லுவார்கள் இப்படி ஒன்று ஒன்று ஒன்றும் சொல்லிடே இருப்பார் உணர் காரில் போயினிருந்தோம் எனக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் நாராயணா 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 சொல்லுவேன் உட்காந்தா நாராயணா எழுந்தா நாராயணா இந்த கம்பெனியாட்டி கூட நான் ஃபோன் பண்ண என்னடானா நாராயணா நான் சேகர்பாபு பேசுகிறேன் ஆகவே நாராயணா நாராயணா சொல்லி இந்த உணவு காரில் ஏறினேன் காரில் ஏறின உடனே பேசணும் நான் பேசும்போது வண்டியில் விதம் பார்த்தோன்னே நாராயணான்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்தேன் ஐயோ ஆழ்வார் நாராயணுக்கு எங்கே இடம் இருக்குது ஏற்கனவே நாலு பேர் பின்னாடி உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு கேட்டார் அவர் அவர் சொன்னார் கலைஞர் நான் அப்படியே அப்படி நிறைய தெரிய நான் ஏதாவது எதாவது நினச்சிக்கணும்னு நினச்சாரு தெரியல சொன்னார் கலைஞர் சொன்னார் இப்போ நீ சொல்லுவது உணர்வுபூர்வமானது நீ சொன்னது உணர்வு பூர்வமானது நான் சொன்னது அறிவுபூர்வமானதுன்னு சொன்னார்ப்பா எப்படி பாருங்க பழசி அவர் மாதிரின்னு உலகத்தில் கொட்டி தீர்த்துருவார்ப்பா அவன் மனிதனாக இல்லைப்பா அவன் மனித பிறவியே இல்லை ராமனுக்கு ராவணனுக்கு சண்டை எப்போ ஏதாவது இப்போ ஏதாவது குறும்பு அதை ஒன்று கேட்டு நம்மளை க்ளோஸ் பண்ணி விட்டுருவார் எல்லாத்தையும் நம்ம மாட்டை விட்டுருவார் எதுலேயுமே அவர்கிட்ட நான் ஜெயிச்சு தான் வர்றாரே கிடையாது இந்த ராம ராமனை சத்த ராமன் சொன்னால் ராவணன் கையில் எதுவும் ஆயுதங்களா இல்லை இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னால் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இந்த மாதிரி வேணா இன்று போய் நாளை வா அப்படின்னு ராமன் சொன்னான்னு சொன்னேன் அதுக்கு ஒரு சொன்னார் கலைஞர் சொன்னார் அப்படி இல்லையா ராவணன் கையில் ஒன்றும் ஆயுதங்கள் இல்லை ராமனை பார்த்தார் அப்போது போர் என்ன பார்த்தார்னா ராவணங்கையில் ஒன்றும் இல்லை இல்லையா அப்போ ராவணனுக்கு மல்யுத்தம் தெரியுமா உடனே ராவனை பார்த்து சொன்னானா நான் மல்யுத்தம் பண்ண தயாராக இருக்கிறேன் நீ ரெடி ஆவான்னு கேட்டானா ராமன் சொன்னான்னா எனக்கு மல்யுத்தம் தெரியாது இன்று போய் வா அப்படின்னு சொன்னேன்னு சொல்லி சொன்னார் இது பாவியேந்தர் பாரதிதாசன் சொன்னாரியா இது ஒரு புது செய்தியா அப்படின்னு நான் சொல்லுவார் என்ன பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம் ஒரு நாள் உட்காந்து பேசி பேசும்போது என்ன நடிக்க தலைவர் சிவாஜி கினி சின்ன பற்றி செய்தி திருமால் பெருமை இல்லை பெரியாழ்வாராக அவர் நடித்தார் அப்போ ஏதோ பேசினு சொன்னாங்கன்னா அது வந்து அற்புதமான நடிப்புன்னு அப்படின்னு சொன்னால் ஆமாம் ஒரு பாட்டு சொன்னார் அந்த பாட்டு நீ சொல்லியாடினார் நான் சொன்னேன் பச்சை மா மலைபூர்மேனி பவளவாய் கமலச்சன் இதே ஆயிரத்தும் கொழுந்தே என்றும் இச்சுவை தவிரும் யான் போய் எந்திர லோகமானும் அச்சுவை தவிரனும் இது அரங்கமாக கொண்டேன்னு சொன்னேன் ஐயோ பாட்டை நிறுத்தியானார் ஆயிரம் கொழுந்தே அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து அது என்ன சொல்லியாடினார் எனக்கு திகட்டி போயிட்டேன் நாம் வண்டியை வேகமாக ஓட்டி பழக்கப்பட்டவங்க எதையும் வந்து நிறுத்தி கிருத்தி பதம் பிரித்து பார்த்து பழக்கம் இல்லாதவன் இவர் டபாலில் பிடிச்சி ஆயிரதம் கொழுந்தே அப்படின்னு அதுக்கு அர்த்தம் சொல்லுனர் ஆயிரப்பாடி கொழுந்தே கொடுங்கண்ணா அப்படின்னு யோ மடையா அது இல்லையா ஆயிரம் கொழுந்தேன்னு சொன்னால் ஒரு செடிக்கு நோய் ஏற்பட்டால் கொழுந்து தான் பாத்திக்கம்மா முதல்ல கண்ணபெரான் கொழுந்தை போலவா அந்த வாடியில் இருக்கிறவர்கள் ஏதாவது வாடி விடக்கூடாது என்று அந்த கொழுந்தாக கண்ணபெரான் திகழ்கிறான் என்று ஆன்மீகவாதிகள் சொன்னார் எந்த மடையென்னு சொல்லலப்பா இது நானே அப்படியே தகச்சி போயிட்டேன் அது மாதிரிலாம் ஒரு பல செய்திகள் சொல்லிக்கொண்டே போகலாம் சிலம்பள்ளியாருடைய ஃபங்க்ஷன் ஒன்று அது உபயோகம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உள்ளே போனோம் போக போய் சிலம்பள்ளி சொன்னார் என்னென்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார் இருட்டாக இருக்குதுன்னு சிலம்பள்ளி யார் சொன்னார் உடனே கலைஞர் பக்கத்தில் ஐயோ சிலம்பள்ளி ஸ்டாரில் வந்து இருட்டாக இருந்தால் தானே என் ஸ்டார் தெரியும் அதனால தான் அது இருட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார் என்ன சொன்ன சாவி வீட்டு கல்யாணம் நாங்கள் எல்லாம் போயிருந்தாங்க கவிப்பேர்த்தோடு வந்திருந்தாங்க சாவி வீட்டு கல்யாணத்தை கொஞ்சம் தண்ணி கொடுப்பா சாவி வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாம் போயிருந்தோம் போயிருந்தோம்னே ப இது மணமகனுடைய பேர் பாட்சா மணமகனுடைய பேர் பாட்ஷா தலைவர் எழுந்து பேசுகிறார் அருமை பெருமக்களே இனிமேல் பாட்சா பலிக்காது கல்யாணம் மாப்பிள்ள பாட்ஷா பாட்சா மணமகள் எடுத்துட்டு கொண்டு பாட்சா பலிக்காதுன்னு அடிச்சு விட்டார் இப்படி என்னமோ சொல்லி போகலாம் என்னங்க சக்கரை நாற்காலியில் போகிறீங்களே சிரமமாக இல்லையான்னு கேட்குறாங்க பெருவர் கேட்டார் அதுக்கு அவர் சொல்கிறார் தலைவர் எனக்கு என்ன சிரமம் நாற்காலிக்கு தானே சிரமம் அப்படின்னு சொல்லி அடித்தாரு எனக்கு எதை பாளையங்கோட்டைக்கு தடவை போனோம் சார் எப்படி சார் உடனே சொல்ல முடியும் என்ன கேட்டிங்கன்னா ஒரு நாள் கழிச்சு நான் அற்புதமாக சொல்லுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை அடுத்த சனமே பாளையங்கோட்டையில் போய் பேசுகிறார் பாளையங்கோட்டைக்கு போயிருக்கார் பாளையங்கோட்டை தேர்தல் பிரச்சாரம் பாளையங்கோட்டை வந்திருக்கிறீங்க பாளையங்கோட்டையில் நீ வந்திருக்கிறீர்கள் நீங்கள் வந்து அடுத்தது செஞ்சாரிச்சி கோட்டைக்கு தான் செல்வீர்கள் அப்படின்னு ஒருத்தர் பேசினார் இவர் தலைவருந்து எழுந்து பேசும்போது பாளையங்கோட்டையிலிருந்து தான் செஞ்சாரிச்சி கோட்டைக்கு செஞ்சாரிச்சி கோட்டைக்கு நான் போனேன் நீ வந்து செஞ்சார்ஜி கோட்டை மறுபடியும் பாளையங்கோட்டைக்கு வந்துன்னு சொல்லாதீங்க பாளையங்கோட்டை தான் நீ செஞ்சார்ஜி கோட்டைக்கு என்னை அனுப்பி வைத்தது என்று சொன்னார்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஒரே ஒரு சொல்லி முடிக்கிறேன் யாருக்கும் தெரியாது யாருக்கும் தெரிய தெரியிறதுக்கு வாய்ப்பில்லை அதாவது அது மாதிரி உலகத்தில் எங்களை எல்லாம் ஒரு பிள்ளையாக ஒரு பிள்ளைன்னு சொல்கிறதா தான் எப்படி தெரியல அண்ணனாக தம்பியாக சகோதரனாக எப்படி நினச்சாரே தெரில எம்ஜிஆர் மீது யாராவது போய் கடுமையாக வந்துடும் அவருக்கு எம்ஜிஆர்னு பேர சொன்னாலே கோச்சிக்கு வர்ற தலைவர் கலைஞர் அவர்கள் என்னையா நேற்றுவரில் நாங்கள் இருந்த புரட்சி தலைவர் அது இது சொல்லி இருந்தேன் இப்போ வந்துட்டு என்ன எம்ஜிஆர் புரட்சி நடிகர்லாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவார் ஒரு நாள் பேசி சொன்னார் யோ எனக்கும் ஒரு நட்பு பற்றி எவனுக்கும் தெரியாதையா நாங்கள் எப்படியெல்லாம் பழக்கணும் என்பதை எனக்கும் எம்ஜிஆருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னார் ஒரு நாள் நீதி கேட்டு நெடும் பயணம் மதுரையிலேருந்து நான் வந்து திருச்செந்தூருக்கு போயிருக்கிறேன் கடுமையான வெயில் காரில் வந்து இது செருப்பு கூட இதில் ஒரு துணி கட்டி நான் நடந்து இருந்தேன் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது முதலமைச்சர் பேசுகிறாருன்னு சொன்னாங்க அப்புறம் நான் என்ன பண்ணேன் சரி என்னன்னு தெரியல சொல்லிட்டு வண்டி எல்லாம் பாரு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுத்து வணக்கம் கருணாநிதி பேசுகிறேன் அப்படின்னு நான் பேசுகிறேன் நான் எம்ஜிஆர் பேசுகிறேன் எனக்கு வந்து என்ன நீங்கள் மனசில் நினச்சிங்க உங்க உடம்பு என்ன எம்ஜிஆர் கேட்கிறாராம் உங்க உடம்பு என்ன ஆகிறது இந்த கடுமையான வெயிலில் நடக்கிறீங்களே என் மேல கோவம்னு சொன்னால் வேற ஏதாவது போராட்டம் நடத்துங்க சென்னையில் போராட்டம் நடத்துங்க வேற எங்க ஒன்றாலும் போராட்டம் நடத்துங்க உங்க உடம்பை வருத்திங்கன்னு இப்படி போகிறீங்களே என்னால் தாங்கிக்க முடியல உங்க அம்மா கையால் நான் சாப்பிட்டேன் உங்க தாயார் சோருட்டி வளர்ந்தார்கள் இரண்டு பேரும் ஒரே தட்டிலே உணவரிந்திரும் இரண்டு பேரும் ஒரே மூச்சு சுவாசித்தோம் ஆகவே நீங்கள் இவ்வளோ கடுமைப்படு இவங்களுக்கு கடுமையாக நடப்பது என்னால் தாங்கி கொடுபடவில்லை கலைஞர் அவர்களை தயவு செய்து திரும்பி வாழ வேண்டியன்னு சொன்னார்கள் இவர் நம்மால் சாதாரண போராட்டம் முடிஞ்சு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்யா உலகத்தில் எம்ஜிஆர் இப்படி சொன்னால் யாருமே இதில் சொன்னதே இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பல செய்திகள் சொல்லுவார் ஒரு நாள் நாங்கள் இதுலேருந்து போயிட்டு வரோம் வேலூர்லேருந்து போயிட்டு வரோம் வேலூர்லேருந்து போயிட்டு வரும்போது ராமாபுரம் ஊட்ட தாண்டுறோம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையா வந்து ஒரே வந்து அந்த ஒரு ரோடை மறிச்சு போட்டு செடி கொடி அது பழிச்சு போய் கிடக்குது ஐயோ வாழ்வார் இது தெரியுது ஐயா ஓடுனாரு என்னன்னா எம்ஜிஆர் ஓடுன அப்படின்னு ஐயா ஒரு மன்னாதி மன்னனாக இருந்தவன் ஐயா புரட்சி தலைவர் என்று சொல்லி மக்களால் பாராட்டு மற்றும் ஒரு மன்னாதி மன்னனாக இருந்த ஒரு மாபெரும் தலைவன் மறைஞ்சு ரெண்டு வருஷம் கூட ஆவலை வீடு பார்த்தீங்கன்னா இப்படி பழடைஞ்சு அடைஞ்சு இன்னைக்கு கூட ஒரு லைட்டு கம்பத்துக்கு தலைவர் கலைஞர் சொல்லுகிறார்கள் இன்று கூட ஒரு லைட்டு கம்பலத்துக்கு ஒரு தொப்பியும் ஒரு கருப்பு கண்ணாடியும் அணிந்தால் கூட மக்கள் நின்று பார்ப்பார்கள் அப்படிப்பட்ட சொன்னார் இப்படி மற்றவர்களை மதிக்கிற பண்பு கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் பேசிக்கொண்டே போகலாம் நாள் முழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம் அந்த தலைவனுடைய ஒரு பெரிய தத்துவம் அவர் ஊர் தாழ்ந்த பாரத ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு போயிட்டேன் நான் நான் ஒரு மூணு நாள் நான் அவரை பார்க்கல அப்புறம் நான் போகிறேன் போய் பார்க்க போனோன்னே உள்ளே போனோடனே என்ன லேட்டாக வர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா துறைமுருகன் என்கிட்ட கேட்குறாரு என்ன யார் லேட்டாக வர அப்படின்னு தலைவரில் எதிர்க்க உடனே தலைவர் சொல்கிறத்துக்காக கலைஞர் உடனே சொல்லியோ அவர் ஆழ்வாராச்சியா பறந்து தான் ஏன் வரணும் எப்படி வர முடியும் சீக்கிரம் அப்படின்னா யாரும் சொல்ல முடியும் அப்படிலாம் ஒரு மாபெரும் தலைவன் வரலாற்று நாயகன் எதாவது முதல் நிகழ்ச்சி நூறு நிகழ்ச்சி தலைவருக்கு கலைஞருக்கு எப்படி வந்து நம்ம கவி பேரரசு வைரமுத்து ஜனாதிபதி பரிசு வாங்குறாரோ அப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு விழா நடத்தின்னு இருக்கிறவன் நம்ம வைரமுத்த சேகர்பாபு அவர்கள் சேகரதும் வைரமுத்தவர்களோடு தலைவர் கலைஞரோடு நீக்கமர நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தினமும் காலையில் தலைவர் அவர்கள் காப்பி கொடுக்கிறாரோ குடிக்கலையோ ஆனால் வைரமுத்து விடுதலி பேசாமல் இருந்ததாக வரலாறே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தங்க தலைவருக்கு பிறந்தநாள் பெருவிழா கோலாகாலமாக என்று தொடங்கி இருக்கிறோம் நம்முடைய அவர்கள் இந்த நிகழ்ச்சி எப்படி செம்மொழியை நாளாக அறிவித்து ஒரு மாபெரும் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழ் எட்டு கோடி தமிழர்கள் இதயங்களிலே ஒரு தங்க சிம்மாசனம் போட்டிருக்கிற அந்த தத்துவ தலைவனுடைய புகழ் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்